அந்த ராஜா மேல ரிப்போர்ட் எழுதி எனக்கு கொடு. உடனே அவனை உள்ள தள்ளிடுறேன். அவனை பத்தி நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்ன அந்த வெறிச்சிருப்பு?
எங்க அப்பாவோட பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு நீ அவரை மன்னிச்சிடலாம். உன் பதவி உன் செல்வாக்க பார்த்து அவர் உன்னை மன்னிச்சிடலாம். ஆனா அன்னைக்கு நீ என் முன்னால பேசின பேச்ச கேட்டப்பவே என் மனசை சுட்டு சாம்பலாக்கி ஊதிட்ட. தன் பொண்ணோட வாழ்க்கைய ஒரு பஜார் ரவுடி கிட்ட ஒப்படைச்சப்பவே எங்க அப்பாவை என் இதயத்துல இருந்து நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். அப்பாவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேருமே ராஜா முன்னாடி நிக்கிறது கூட லாய்க்கு இல்லாதவங்க, ஞாபகம் வச்சுக்க.
சுஜாதா, ஆத்திரப்படுற. இப்ப கூட நீ ஆத்திரப்பட்டா வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச கடைசி அதிர்ஷ்டம் நழுவி போயிடும்.
அயோக்கியனுக்கு தூரமா இருக்கிறத விட அதிர்ஷ்டம் வேற ஒண்ணும் இல்ல.
நீ போறேன்னா போக சொல்றதுக்குள்ள உன்னை இங்க கூப்பிட்டது. உனக்கு மனநிலை சரியில்லைன்னு, அதனாலதான் அந்த ரவுடியோட ஓடி போயிட்டேன்னு டாக்டர் சர்டிபிகேட் தயாரா இருக்கு. நாளை காலையில 7 மணிக்கு நம்ம கல்யாண முகூர்த்தம். ரொம்ப நல்லா இருக்குல்ல? டேய், கொண்டு போய் உள்ள போடுங்க.
ஏய், நாளைக்கு முகூர்த்தம் ரொம்ப நல்லா இருக்கலாம், இப்பவும் முகூர்த்தம் நல்லா இல்ல. இதுவரைக்கும் அவளை நீ என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அவ மனுஷங்க யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா இப்ப அவளை ஒரு வார்த்தை திட்டுனா திட்டுனவனை வெட்டி வெட்டி கட்டி கட்டி வீச இந்த ராஜா இருக்கான்னு நிரூபிச்சிடுவேன்.
டேய், அவனை பிடிச்சு வெட்டி துண்டு துண்டாக்கிடுங்கடா.
இன்னைக்கு தான் உனக்கு வீரம் வந்திருக்கடா. இதத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரச ரசா செஞ்சு ரொம்ப நாளாச்சு. டேய் விடுங்கடா.
அந்த பொண்ணு சாப்பிட்டு 2 நாளாச்சு.
மனுஷங்களை குத்தி கொன்னாலும் பரவாயில்ல, ஆனா பட்னி போட்டு கொல்லக்கூடாது.
நீ கஷ்டப்பட்டு அதுக்கு சோறு போடக்கூடாதாப்பா.
வணக்கம் வாத்தியாரே, உட்காரு.
சிப.
பீச்சுக்கு வேண்டாங்க, சினிமாவுக்கே போலாம்.
பீச்சுக்கு போவோம்.
ஏய் வா வா.
ஐயோ சாமி வேண்டாம் சாமி.
ஏய் நீ வா.
ஐயோ நீயா?
ஏய் வை, இப்படி வை, இன்னொன்னு வை. வை வை.
1 2 3.
ஏய், ஒரு பிரியாணி பொட்டலம் கொடு.
உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கண்டா.
தின்ன. நீ சொன்னதாட்டம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல வாங்கின, அதனால உனக்கு இது விருந்தாயிடுமா இல்ல அடிச்சு பறிச்சதுனால மருந்தாயிடுமா சொல்லு? புலி வேட்டையாடுறதை விட்டு கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும்னு நினைச்சா இந்த மனுஷங்க அதை சர்க்கஸ் ஆட வைப்பாங்க. நான் உனக்காக கஷ்டப்பட்டு கொண்டாந்தேன். ஆனா நேத்து வரைக்கும் நீ சாப்பிட்டதுக்கும் இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு வாங்கி வந்ததுக்கும் என்ன வித்தியாசம்? அதுல என்னதான் இருக்கு?
திருப்தி இருக்கு. நான் சாப்பிடுற சாப்பாடு இன்னொருத்த வயித்துல அடிச்சு சம்பாதிச்சது இல்லைங்கிற திருப்தி, நாம கஷ்டப்பட்டு நம்ம வயித்தை நிரப்பிக்கிறோங்கிற ஆத்ம திருப்தி. இதுவரையில நடந்த வழிய மறந்துட்டு திமிரோட கட்டின உன் கர்ச்சிப்ப அவுத்து பாரு, இந்த உலகம் உனக்கு புதுசா தோணும்.
உன்னை நீயும் தெரிஞ்சுக்கோ, நேற்றின் கதை மறந்து போ.
நானும் சுஜாதாவும்
சுஜாதா
சொல்லு சொல்லு.
சொல்லு, நீயே சொல்லு.
என்ன இருக்கு சொல்றதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்க போறோம்னு சொல்லு.
கவனிங்க, உங்களுக்கு கல்யாணம்னு வந்ததும் பெரியவங்க முன்னால ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரே வீட்டுல இருக்க கூடாது.
அது என்ன, இதுவரைக்கும் சேர்ந்தே இருந்தோம். கல்யாணம்னா சேரணுமே தவிர பிரிய கூடாதுல்ல.
அதே சம்பிரதாயம். நான் இப்ப சொன்னதாட்டம் கேட்கலன்னா கொன்னுடு வேண்டாம் ராசா. நாளைக்கு பொழுது விடிஞ்சதும் சூரியோதயத்துக்கு அப்புறம் உன் கல்யாணம் ராசா.
அப்பா இருந்த
வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம். இதோ கொஞ்சமா வீடு காலியா இருக்கு, பொண்ணை கொண்டு போய் அந்த வீட்டுல வைங்கம்மா.
சீக்கிழவா.
டேய், நீ புரோகிதர் வீட்டுக்கு போய் கல்யாண சாமான் என்ன வேணும்னு கேட்டு மார்க்கெட்டுக்கு போய் சீக்கிரம் வாங்கிட்டு வா.
ஏய், அதெல்லாம் நடக்காது. வேணும்னா மார்க்கெட்டை கொண்டார, தேவையானதை எடுத்துக்க. கிழவா.
நினைச்சேன் நேத்து நீ மாங்கா தின்னப்பவே நினைச்சேன் சக்சஸ்ன்னு. ஒரு வேலை முடிஞ்சது, பேட் நம் போச்சு.
மார்க்கெட்டை கொண்டாந்துட்டேன், எல்லாம் கொண்டாந்துட்டேன்.
எல்லாம் கொண்டாந்தியா?
பொட்டி, சீப்பு, சோப்பு, துணி எல்லாம் நான் கொண்டாந்துட்டேன். மளிகை சாமான் வண்டியில வருது.
தாலி கொண்டாந்தியா?
மறந்து போச்சு, மறந்து போச்சு.
வாய் முடுற மாட்டேன். கிழவா, மஞ்ச கயிறு கட்டுறேன். என் பொஞ்சாதிய பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சுடா, ஒரு தடவை பாக்குறேன்டா. என் கிழவன் இல்ல,
பொண்ணை அழைச்சிட்டாங்க.
நல்ல கிழவன்டா நீ.
ஆனா தூரத்துல இருந்தா பாக்கணும்.
சுஜாதா, சுஜாதா, சுஜா.
டேய் ராசா, ராசா, உள்ள இந்த கடதாசி இருந்துச்சு, என்னன்னு பாரு.
நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இனி நீங்க என்ன எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்ல.
சார், எல்லா இடத்துல இருந்து நம்ம ஆளுங்க லாரியில வந்துட்டாங்க. ஆயுதங்கள் வெடிகுண்டுங்களும் ரெடி.
சுஜி, ஒரு நிமிஷம். எனக்கு தெரியும் உன் ராஜா ரொம்ப பெரியவன். அவனை எதிர்க்க என் ஒத்தனால மட்டும் முடியாது. அவனுக்கு ஆதரவா இருக்கிற ஆயிரக்கணக்கானவங்களை அழிக்கிறதுக்கு பத்தாயிரக்கணக்கில் எனக்கு படைங்க வந்திருக்கு. அவன் சிலரை எதிர்க்கலாம், ஆனா பலரை எதிர்க்க முடியாது. அவனை என் ஆளுங்க தூண்டி விட்டு கொண்டு வந்து துண்டு துண்டா வெட்டி தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அவனை மட்டும் இல்ல, அந்த சேரியில இருக்கிற பச்சை பிள்ளைங்க கூட பார்க்காம அத்தனை பேரையும் வெட்டி கொன்னுடுவாங்க. எனக்கு வேண்டியது அவங்க சாவில்ல, உனக்கும் எனக்கும் கல்யாணம். நீ வாசலை தாண்டி வெளியே போனா உன் கூட்டத்தையே அழிச்சு தோரணமா கட்டி தொங்க விட்டுடுவேன். அது நடக்காம இருக்கணும்னா நம்ம கல்யாணம் நடக்கணும். ஞாபகம் வச்சுக்க. நாளைக்கு காலையில நம்ம கல்யாணம், அதுக்கு தயாராரு. இந்த கல்யாணம் ஆடம்பரம் ஆர்ப்பாட்டம் இல்லாம நான் ஒரு தொண்டன்கிற முறையில எளிமையா நடக்குது. நான் வளர்ந்தது உங்க அன்புனால, நான் வாழறது உங்க நம்பிக்கையால. தொழிலாளிங்க ரத்தமே என் ரத்தம். நான் எம்எல்ஏ ஆன உடனே கொடுத்த வாக்குப்படி ஒரு ரவுடி கையில சிக்கி கெடுக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு புது வாழ்க்கை கொடுக்கறதுக்காக உங்க எல்லாரும் முன்னாலேயே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். பெண் வாழ்க்கை பாலைவனத்துல மழை மாதிரி ஆகக்கூடாது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், இந்த கல்யாணத்துல யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா பயமில்லாம சொல்லலாம். சுஜி, நீ கூட.
Thanks. நீங்க ஒத்துக்கிட்டு உங்க சம்மதத்தை கைத்தட்டல் மூலமா தெரிவிச்சா அந்த சந்தோஷத்துல நான் தாலி கட்டுறேன்.
சார், ஹோம் மினிஸ்டரோட பொண்ணு கல்பனா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா?
பாத்தீங்களா, அந்த பொண்ணு விஷயம் எனக்கு ஒரு வாரத்துக்கு முந்தையே தெரிஞ்சது. எவனையோ நம்புனா மோசம் போயிட்டா. இந்த கல்யாணம் நின்னு போகணும். ஆனா அவ ஆத்மா சாந்தி அடையிற கல்யாணங்கிறதுனால நடக்குது. அவ ஆத்மா சாந்திக்காக நாமெல்லாம் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் நடக்கும். உட்காருங்க. ஓ, நல்ல சமயத்துல வந்த. நீ அழிச்சாலும் அழியாத எங்க அன்பை பார்த்து இனியாவது மனிதனா மாறுறதுக்கு முயற்சி செய். உன்னை கைது செஞ்சு எப்பவோ ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாம். ஆனா மனிதனை மனசால மாத்தணுங்கிறது தான் என் பாலிசி. இன்னொரு தடவை நீ வாழ்க்கைய பாழாக்கிறதுக்கு முயற்சி செய்யாத. வாசுஜி,
ஏன் அப்படி பாக்குறீங்க? பைத்தியக்காரன் ஆயிட்டேன்னா? போங்க, என்ன பார்க்காதீங்க, போங்க, போய் தொலைங்க.
நீ மனுஷனா மாறுறதுக்கு எதையெல்லாம் வேண்டான்னு சொன்னனோ வேற வழி இல்லாம அதையே கொண்டாந்து தர்றது தப்பு இல்லடா ராசா. வாங்கிக்க.
அவன் அங்க பைத்தியக்காரனா கத்திக்கிட்டு இருக்கான். நீ இவ்வளவு ஈஸியா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை சுஜி. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்களை ஏமாத்துறது எவ்வளவு ஈஸி. ஓ, எக்ஸ்கியூஸ் மீ, என் வைஃப் கிட்ட பேசிட்டு வரேன். என்னமோ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் முதலிரவு, ஏதோ இனிய உறவுங்கிறாங்க. இப்போ ஓ முதலிரவு எவ்வளவு வேதனையோட இருக்கு பாத்தியா? கட்டிக்கிட்ட புருஷன் உன்னோட அனுபவிக்க வேண்டிய சுகத்தை ஓ முன்னாலேயே இன்னொருத்தியோட அனுபவிக்கிறத கண்டு உனக்கு எவ்வளவு இதய வேதனையா இருக்கு பாத்தியா?
எனக்கு தெரியும் என்கிட்ட உனக்கு இஷ்டம் இல்ல, அதனால நீ என்ன மதிக்கவே மாட்ட. ஆனா நான் உன்னை அவமதிக்கிறதுக்காக கட்டிக்கிட்டேன், உன் ஆஸ்திக்காக கட்டிக்கிட்டேன், உன்னை என்கிட்ட வச்சுக்கிட்டு என் அரசியல் செல்வாக்க அதிகமாக்கிக்க கட்டிக்கிட்டேன். இந்த நாட்டுல நான் ஒரு பெரிய மனுஷனா பேர் எடுக்கிறதுக்கு பப்ளிசிட்டிக்காக கட்டிக்கிட்டேன். நான் சொல்றத கவனமா கேளு. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. உன்னை நான் மோசம் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன்னு ஒரு ராஜா புரிஞ்சுக்கிட்டு என்ன கொலை பண்றதுக்காக இங்க வருவான். வீரன் இல்லையா, வீர சொர்க்கத்துக்கு போவான். உன் விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னு நீ அவனை நம்ப வச்சா ஒரு தொல்லையும் இருக்காது. நான் சொல்றதை நீ கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு நீயே நல்லா யோசிச்சு பாரு. பாரு, நீயும் ஒரு பெண் தான். உன் கண் முன்னால நான் எத்தனையோ பெண்களோட விளையாடி இருக்கேன். பாரு, அன்னைக்கு ரீட்டா விடிய விடிய உன் கண் முன்னால என்ன கலாட்டா செஞ்சான்னு. நீயும் உப்புக்காரம் திங்கிற, உனக்கும் ஆசைங்க இருக்கும். என்னமோ இந்த ஒரு வாரமா வேலை டென்ஷன்ல இருந்து பொண்ணுங்க வாடையே இல்ல. என்ன இன்னைக்கு நீ ரொம்ப கிளாமரா இருக்க. ராத்திரிக்கு வேற எவ்வளவு இங்க வர்றதால வா. என்னடி நான் வேத்து மனுஷன் இல்ல, உனக்கு தாலி கட்டின புருஷன். உன்னை என் இஷ்டப்படி அனுபவிக்கிற அதிகாரம் உள்ள வண்டி. எங்கடி? நம்ம காதல் இப்பதான் கணிஞ்சது. உன் மேல இருந்த மோகம் தீந்து போச்சு. ஓ சாரி, உனக்கு பேமெண்ட் கொடுக்காம போறேன் பாத்தியா? இதோ 1000 ரூபாய் எடுத்துக்க. நான் இன்னொரு வாட்டி இப்படி செஞ்சா இதை விட 2 மடங்கு தரேன், சரிதானா? நான் ரொம்ப பிராட் மைண்ட் உள்ளவன். நீ யாரோட எங்க சுத்தினாலும் என்ன செஞ்சாலும் எனக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு ராஜா ராஸ்கலை தவிர. ஏன்னா நான் பதவியில இருக்கேன் இல்லையா, அதனால யாருக்கும் தெரியாம ரகசியமா. இதோ விஷம் வேணும்னா இப்ப செத்துப்போ. பாரு, உன் தலைய வாரிக்கிட்டு செத்துப்போ. யாராவது ரேப் பண்ணி செத்து போயிட்டு தான் நினைக்க போறாங்க. ஓ ஓ, என்கிட்ட ஸ்டாம்ப் பேப்பர் இருக்குல்ல, சாவ மாட்டேன்.
சில நொடியில சிங்காரவேலர் வருவாரு. அவர் பேசுற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது. அவர் அசை சொல்ற வரைக்கும் யாரும் அசைக்கூடாது. கார் கரெக்டா இங்க வந்துகிட்டு இருக்கு. நான் சொல்ற வரைக்கும் யாரும் மாலை போடக்கூடாது.
வர வேண்டிய இடம் வந்துருச்சு, போதும் விடுங்கடி. அட விடுங்கடி, எவனாவது பாத்துருவான். ஐயோ உங்களோட தொல்லையா போச்சே. ரொம்ப நல்லா இருந்தது. டாட்டா வரேன், இருங்க காசு கொடுக்க சொல்றேன். அப்பா நசுக்கி கொண்டுட்டாளுங்க. நில்லுங்க, அலுப்பா இருக்கு, முக்கியமான ஒருத்தன் போடுங்க.
ஐயா
மீட்டிங்ல பேச மூடு வேணும்னு உருப்படிங்களை தள்ளியாந்த தலைக்கு 101 கொடுத்து அனுப்பு.
சரிங்க.
என்ன லேடிஸுங்க அரசியலே விட்டுட்டாங்களா? ஒரு புடவைய கூட காணோம்.
இவரு கோவிந்து.
வணக்கங்க.
இவருக்கு அவரு மாமனாரு.
வணக்கங்க.
இவங்க எல்லாம் நம்ம பார்ட்டிக்காரங்க.
வணக்கம். நீ ஏன்டா சொல்லாம இருக்க?
அம்மாடியோ வணக்கங்க.
பார்ட்டி ரொம்ப ட்ரையா இருக்கு.
நைட்டுக்கு வெட்டா இருக்குங்க.
மேப்படி விஷயம் கிடைக்குமா?
உங்களுக்கு என்ன வேணாலும் ஏற்பாடு செய்யறேன்.
இப்ப நான் வந்த வேலை என்னன்னா, இந்த ஸ்டேட்ல சீக்கிரம் இடைத்தேர்தல் வரப்போகுது. சொல்றதை கவனிக்காம மூக்கடைஞ்சுனா செருப்பால் அடிப்பேன். இந்த கவர்மெண்ட்டை மாத்திட்டு புது கவர்மெண்ட்டுக்காக திறமசாலி யாருன்னு தெரிஞ்சுக்க மேலிடத்துல என்ன அனுப்புனாங்க. நீங்கெல்லாம் எனக்கு திருப்தியா இருந்தா நம்ம பார்ட்டிக்கு உங்களை சிபாரிசு செய்யறேன். விஷயம் எப்போன்னு?
நைட்டுங்க.
நிஜமா?
சத்தியம்.
மீதிய நைட்ல பேசிக்கலாம். ஏற்பாடு செய்யறத செய்யற, கொஞ்சம் எலசா இருந்தா நல்லா இருக்கும். பழச தள்ளிடாத.
சரிங்க.
கிழமை ஜாக்கெட்டு கையில.
துணி அவ்வளவுதான் இருந்துச்சுங்க. காபி குடிக்கிறீங்களா?
நான் காபி டீ குடிக்கிறதில்ல. காலையில எந்திரிச்சதும் ஈயச்சம்புல தண்ணி குடிக்க, இதாட்டம் இடத்துல மோர் குடிக்க.
சரிதாங்க. வாங்க வாங்க, பேசிட்டு இருங்க, மோர் கொண்டாரேன்.
ஏண்டா மூக்குத்திரி, என்னடா இங்க வந்திருக்க? இது நம்ம கேஸ் தானே?
கேஸ் இல்லைங்க, ஃபேமிலி. ஏன் இங்க வந்தீங்க?
பொண்ணு வாட்டமா இருக்கான்னு பாக்குறத தவிர நமக்கு எந்த வீடுனாலும் ஒண்ணுதான். யாருது இந்த ஏரியா?
நம்ம ஏரியா தாங்க. ஏன் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டியா? கார்ல வரும்போது ரோட்ல வந்துகிட்டு இருந்தது. சேலை ஜாக்கெட்டு ஒரு மாதிரியா இருக்குதுன்னு லிப்ட் கொடுத்து கொண்டாந்தேன்.
நீங்கன்னு தெரியாத கார்ல உட்காந்துட்டா அவர் அப்பாவி. நீங்க என்னதால ஜாக்கிரதையா கொண்டாந்தீங்க நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ
சீ சுமாரு, உன் உருப்படின்னு நினைக்கல. உன் உருப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வர வேண்டியது இல்ல, உன்னையே கூட்டிட்டு வர சொல்லிருப்பேன். சரக்கு கொண்டா வாடா.
இது வரைக்கும் ஒண்ணும் நடக்கல.
என்னது புத்தி இல்லாம அவன் ஏற்கனவே பொம்பளை பொறுக்கி நம்ம வீட்டுக்குள்ள எதுக்கு கூட்டிட்டு வந்த? இது வீடு நினைச்சியா, விபச்சார விடுதுன்னு நினைச்சியா? நீ ஒரு பொம்பளை தானா?
ஒன்னதாண்டா, நீ ஒரு ஆம்பளை தானா? உன்னையே விட்டு உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வான்னு சொன்னப்போ அவனை செருப்படுத்தி எதுக்கு அடிக்கலடா? அப்படின்னா சாயந்தரம் எனக்கு ஐஸ் வச்சு அனுப்பலாம்னு நினைச்சியா? நான் கூட்டியாந்ததுக்கு உபச்சார விடுதின்னு சொல்றியே, இப்ப அனுப்புற நீ ஒரு புரோக்கன் நினை வச்சுக்க. உன்ன மாதிரி அசிங்கமானவனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறத விட 10 பேர் வேசின்னு சொன்னாலும் இந்த மாதிரி அப்பாவியார் ஓடி போறது நல்லது. காசு பணம் இல்லாட்டி போனாலும் கட்டினவள உன்ன மாதிரி விக்க மாட்டான்.
வாயா போலாம்.
அண்ணா, யாரும் ஓட்டு போடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கு எதிராக ஒரு கழுதை நின்னாலும் அந்த கழுதைக்கு ஓட்டு போடுவோமே தவிர அவங்களுக்கு மட்டும் போடுறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
உன் பேரை சொன்னா ஓட்டு கேட்கறவங்களும் இல்ல, உன் பேச்ச மீறி ஓட்டு போடுறவங்களும் இல்ல.
ஹலோ,
என்ன ரவுடி தம்பி சௌக்கியமா? நான் தான் சிங்காரவேலு. உனக்கு ஒரு முக்கிய விஷயம் சொல்றதுக்கு போன் பண்ணேன். நாங்க தேர்தல்ல ஜெயிக்க மாட்டோம்னு சொன்னல.
டேய், நான் சொன்னதுதான் நடக்க போகுது.
நாங்க எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கிற மாதிரி நீ தான் செய்யணும். ஒரு சின்ன தொகுதியில கூட தோக்க கூடாது. தோத்துட்டோம்னு வச்சுக்க, உன்னை வளர்த்த கிழவன் ஒரேடியா மேல போயிடுவான். அவன் இங்கதான் இருக்கான், பேசு.
கிழவா
வாங்க, கிழவன் ராஜாவோட பேசட்டும்.
டேய் கிழவா,
ராசா, ராசா, என்ன பத்தி கவலைப்படாதடா.
கிழவா, எங்க இருந்து பேசுற?
நீ நினைச்சது சாதிக்கணும். நீ அவனுங்களை விட்டுட்டா என் உயிருக்கு ஆபத்துடா. நீ தோத்து போயிட்டா என் பணத்தை தான் பாப்படா.
நீ எங்கடா இருக்க?
என்ன நீ தேட வேண்டாம், என் மேல ஆன ஆனடா.
கிழவா, கிழவா,
ராசா.
கிழவா போயிட்டியடா, என்னை விட்டு போயிட்டியா? நீ இல்லாம நான் என்னடா செய்வேன்? இன்னைக்கு உன் பிறந்த நாளை கொண்டாடலாம்.
எனக்கு எதுக்குடா பிறந்த நாள்? நான் உன் மார்ல சாஞ்சு மடியில செத்தன்னா போதும்.
யாரு?
வாடா. ஏய், நில்லுடா.
என்ன கொல்ல வேணா, கொல்ல வேணா. ஐயோ, என்ன விட்டு, என்ன விட்டு, ஐயோ ஐயோ, விட்டு விட்டு.
ஏய் ரச ரசா.
உனக்கு என்ன வேணுமோ செய்யறேன், என்னை காப்பாத்தி என் பேச்ச கேளு. ஐயோ, உனக்கு எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்குறேன், என்ன நம்பு. நடு ரோட்ல தகராறு வேணாம், மத்ததெல்லாம் பார்ட்டி ஆபீஸ்ல போய் பேசிக்கலாம். ஐயோ, என்ன விட்டுரு, என்ன காப்பாத்து. ஐயோ, என்ன விட்டுரு, என்ன விட்டு.
ராஜா என்ற ரவுடி தீவிரவாதியாக மாறி அரசியல் தலைவர் சிங்காரவேலரை வெட்டி கொலை செய்து மக்கள் மத்தியில் பீதியை உண்டாக்கிவிட்டான். போலீசார் அவனை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அவனை கண்ட இடத்தில் சுட்டுக் கொல்லும்படி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது.